ஒரு சிச்சுவேஷன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 5000 பேர் உட்கார்ந்து பிரசங்கத்தை கேட்டிருந்த போது திடீர்னு அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னேன்ல. சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னப்போ நீங்க என்ன சொன்னீங்க? இத்தனை பேருக்கு அப்பம் இல்லைன்னு சொன்னீங்க. இத்தனை பேருக்கு அப்பம் இல்லைன்னு சொன்னப்போ கடைசியில என்னதான் இருக்குன்னு கேட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? 5 அப்பம் 2 மீன் தான் இருக்குன்னு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அதை நான் ஆசீர்வதித்து பங்கிட்ட போது 5000 பேரும் சாப்பிட்டு மீதம் இருக்கிற துணியை எவ்வளோ துணிக்கு எவ்வளோ எடுத்தீங்கன்னு கேட்டா 12 பேரும் சொல்றாங்க, நாங்க 12 கூட நிறைய எடுத்தோம். இப்போ இவர் என்ன இன்டைரக்டா கேட்கிறாருன்னா, தம்பி 5 அப்பம் 5000 பேருக்கு என்னால போஷிக்க முடியும்னா, இப்ப நம்ம போட்ல ஒரு அப்பம் இருக்கு, நீங்க நம்ம 13 பேர் இருக்கோம், ஒரு அப்பம் பத்தாதா? எதை நினைவு கூறுகிறீர்கள்? உன் தேவனை நீ இன்னும் புரிஞ்சுக்கலையா? உன் கூட வர்ற தேவனை நீ புரிஞ்சுக்கலையா? உன் தேவனை நீ அப்படி புரிஞ்சுக்கிற, உன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலேயே தேவனை நீ புரிந்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் அனுபவத்திலேயே உனக்கு தெரியணும், உணவுக்கு பஞ்சம் இல்லை இவர்கிட்ட இருந்தா. 5 அப்பம் 2 மீன் நடந்துச்சுல்ல, அந்த இன்சிடென்ட்டை நினைவு கூறாமல் இருக்கிறது என்ன? இப்போ நான் கேட்கிறேன், அவங்கள்ட்ட அப்பத்தை பத்தி கேட்டாரு, அவங்கள்ட்ட 5000 பேரை பத்தி கேட்டார், அது அவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில சில பலவீனங்கள், சில தேவைகள், சில கஷ்டங்கள், கடினமான பாதைகள், இதுலலாம் நம்ம இன்னைக்கு போகும்போது இப்போ இதே மாதிரி லாஜிக்கலா யோசிச்சோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். வாழ்க்கையில் இது வரைக்கும் கஷ்டமே வந்தது இல்லையா? பொருளாதார நெருக்கடியே வந்தது இல்லையா? வந்துச்சுல. அந்த நெருக்கடியில இருந்தெல்லாம் எப்படி வெளியே வந்தோம்? கர்த்தர் எப்படி நமக்கு தயவு பாராட்டினார்? எப்படி எதிர்பாராத இடத்துல இருந்து நன்மைகள் நமக்கு வந்தது? நினைச்சே பார்க்காதவங்களாம் வந்து நமக்கு உதவி செஞ்சாங்களே. அப்போ அதை பார்க்கும்போது அது மனுஷன் உதவி செய்யல, கர்த்தர் அவர்களை அனுப்பினார்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதே கர்த்தர் இந்த தேவையிலும் உன்னுடைய தேவைகளை அவர் சந்திப்பார். இந்த சூழ்நிலையில் he will send a person at the right time. தேவனை அறிகிற அறிவு இப்படிதான் தெரிஞ்சுக்கணும். நீ உன் வாழ்க்கையில ஏதோ நடக்குதுன்னு நினைக்காத, it is God. வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய அடிகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படுகிறது. உன்னுடைய அடிகளை கர்த்தர் தான் எடுத்து வைக்கிறார். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கர்த்தர் இருக்கிறாரு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்திலும் கர்த்தர் கலந்திருக்கிறார். அதை நினைவு கூறாமல் இருக்கிறது என்ன? இன்னைக்கு ஒரு கிரேட்டஸ்ட் கொஸ்டின். இன்னைக்கு ஆண்டவர் இதே கேள்வியை தான் நம்மளுடைய மனதிலும் கேட்கிறார். கண்கள் இருந்தும் நீங்க பார்க்கலையே, காதுகள் இருந்தும் நீங்க கேட்கலையே, உணராமல் இருக்கிறது என்ன? நினைவு கூறாமல் இருக்கிறது என்ன? Don't you have sense? உணரலையாப்பா? அப்போ உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு அற்புதம் நடக்கும்போது உங்க மனசுக்கு நீங்க உணரும்படி சொல்லி கொடுக்கணும். ஆண்டவர் இனிமே இந்த ஏரியால பாத்துக்குவார் கர்த்தர், இந்த ஏரியால நான் எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு இடத்துல 5000 பேருக்கு கொடுத்து 12 கூட எடுத்தீங்க, 4000 பேருக்கு 7 அப்பத்தை வச்சு நான் கொடுத்தப்ப மீதி 7 கூடை நிறைய எடுத்தீர்களே. உனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியுது, இன்சிடென்ட்ஸ்லாம் உன் மைண்ட்ல இருக்குது. பட் உன்கிட்ட என்ன சென்ஸ் இல்லைன்னா அந்த இன்சிடென்ட்ஸையும் இப்போ ப்ரெசென்ட்ல இருக்கிற சுச்சுவேஷனையும் கனெக்ட் பண்ண தெரியலையே, நினைவு கூற தெரியலையே. உன் தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் பட்சபாதம் பார்க்காதவர். அவர் ஒரு நேரத்தில் உன் பக்கம் இருந்துட்டு இன்னொரு நேரத்தில் உனக்கு விரோதமாக திரும்புறவர் அல்ல. அன்னைக்கு உனக்கு போஷித்தா இன்னைக்கு உனக்கு போஷிப்பார். உங்க வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள்ல இருந்து உங்கள் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.